Madam வணக்கம். நாங்கள் சேலத்திலிருந்து வந்திருக்கிறோம். எங்கள் மனைவிக்கு ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னாக்கா பல்லு பிரச்சனை. நாங்கள் என்ன பண்ணோம், அங்கே சேலத்தில் ஒவ்வொரு டாக்டராக பார்த்து நிறைய முறை வந்து பல்ல ஒவ்வொன்றா பிடுங்கிட்டே இருந்தோம். அப்புறம் இவங்க நிறைய யூடியூப் பார்ப்பாங்க. அந்த யூடியூப் மூலிமா இந்த ஒரு வாய்ப்பு கிடைத்தது. சிந்தாமணி இம்பிளான்ட் உடைய பல் சீரமைப்பு மையத்துக்கு ஒரு தொடர்பு கொண்டு அதை கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தாங்க. எனக்கும் வந்து இது எப்படி அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குமா, எனக்கு ஒரு பயமாக தான் இருந்தது. சரி, அங்கே அது ரியலாக நடக்குதா? அப்புறம் எங்கள் சொந்தக்காரர் இங்கே இருக்கிறாங்க, அவங்ககிட்டயும் நாங்கள் போய் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு வாங்க அப்படின்னோம். கண்டிப்பாக 100% நான் இங்கே தான் பண்ணிக்குவேன், ரொம்ப விடாப்பிடியாக இருந்தாங்க. அப்புறம் தான் சரி வா நாங்கள் போகலான்னு சொல்லி இங்கே வந்தோம். அப்புறம் எங்கள் மேடம் ரொம்ப இங்கே இருக்கிற ஸ்டாஃபுகளும் அற்புதமாக நல்லா பேசுகிறாங்க, நல்லா பண்ணாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஒவ்வொரு இது மட்டும் இல்லாமல் இங்கே நாங்கள் வந்து இங்கேருந்து மேடத்திட்ட இங்கெல்லாம் எக்ஸ்ரே எடுத்துட்டு அடுத்தது வேறு செக்ஷன் கூட்டிகிட்டு போனாங்க. ஆப்ரேஷன் தேட்ரு அங்கே நல்லா பிரம்மாண்டமாக இருந்தது. லேபு தனித்தனி செக்ஷனாக இருக்கும் போகும்போது தான் அப்புறம் எங்கள் சொந்தக்காரே ஒரு நாள் வந்தார். வந்து பார்த்துட்டு, ஓ இந்த அளவுக்கு இருக்குதே, நான் கூட இதை பார்த்துட்டு ஒரு சிம்பிளாக இருக்குது, எப்படி பண்ண போகிறாங்க இருந்தாங்க. அங்கே போதால் ஒவ்வொரு இடத்துல நிறைய ஸ்டாப்புங்க போட்டு பயங்கரமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி அவரு கூட நானும் என் பல்ல வந்து இங்கே ரெடி பண்ணிக்கிறேன்னாரு. அப்புறம் நானும் அந்த மீன் டைமில் இவங்களுக்கு இந்த லேபுக்கு போகும்போது வரும்போது தான் நான் என்னுடைய பல்லை போய் எக்ஸ்ரே எடுத்து இது கிளீனிங் இது பண்ணிக்கிட்டேன், கிளீனிங் பண்ணிக்கிட்டேன். எல்லாம் சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க. நல்லா அற்புதமாக செய்கிறாங்க. அதில் நாங்கள் எந்த பயமும் தேவையில்ல, நல்லா எல்லாம் கவனிச்சுக்கிறாங்க. ஒவ்வொரு ஸ்டாஃபுங்களும் மூஞ்ச எதுவுமே சுளிக்காமல் அற்புதமாக உள்ள அற்புதமாக கவனிக்கிறாங்க. நல்லா டாக்டரு அங்கே இருக்கிற எல்லா ஸ்டாஃபுமே நல்லா பண்ணுறாங்க. எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி டாக்டரு. இப்போ வந்து முன்னை விட இப்போ வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. நல்லா நல்லா கலகலப்பாக இருக்கிறாங்க, நல்லா சந்தோஷமா இருக்கிறாங்க. ஏன்னா பல்லு வலி பல்லு வலின்னு போய் வீட்லயே உட்காந்து முடங்கி கிடப்பாங்க. ஒரு ரூபா போய் பிடுங்கிறதே மறுபடியும் 3 நாள் மூஞ்செல்லாம் வீங்கி போயிடும். இதே மாதிரி தொடர்ந்து ஒரு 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 மாதம் ஒரு மாதம் கிட்டத்தட்ட ஒரு 7-8 பல்லு பிடுங்கியே விட்டோம். அதுக்கப்புறம் தான் வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே சிந்தாமணி ஹாஸ்பிட்டல் சென்னைக்கு வந்தோம். சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க. நன்றி. இப்போ வந்து முன்னை விட.